ஓம் நமோ நாராயணாய. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் திருக்கோஷ்டியூர் முதன்மை வாய்ந்தது. ராமானுஜரால் புகழ் பெற்றது. அருமையாக தங்க கோபுரம் சந்நிதிக்கு மேலே, பெருமாளுக்கு மேலே கோபுரம் முழுவதும் பொற் கோபுரம். அருமையான ஒரு நிகழ்வு. இதுவரை நாம் பார்த்திராத அளவு யாகசாலை. யாகசாலை முழுவதும் கவர் பண்ணி திரை போட்டு உள்ளே ஆச்சாரியார்கள், பட்டாச்சாரியார்கள் அனைத்து சங்கல்பங்களும் செய்துவிட்டு கடைசியில் தீபாராதனையின் போதே சுவாமியை நாம் தரிசிக்க முடியும். லட்சக்கணக்கான மக்கள் சுற்றி கிட்டத்தட்ட ஆயிரம் கிராமங்களிலிருந்து உலகந்தோறும் பட்டாச்சாரியார்கள், பெருமாளை தரிசிப்பவர்கள், ஐயங்கார் அனைத்து அணி அடியார்களும் வந்திருந்த அமைதியாக, வித்தியாசமாக, ஆரவாரம் இல்லாத அமைதியான ஒரு கும்பாபிஷேகம். இதுவரை இப்படி ஒரு கும்பாபிஷேகம் பார்த்திருக்கவே முடியாது.
ஸ்ரீனிவாசன் அங்க படுக்க வச்சுட்டு இருக்காளா?
பெருமாளின் அற்புதமான அருமையான ஒரு தரிசனம். கிட்டத்தட்ட குகை போன்று இருக்கும். ராமானுஜர் அருமையாக அற்புதமாக அந்த காலத்தில் இப்படி எப்படி கட்டினார்கள் என்று ஆச்சரியப்படும்படி அருமையான திருக்கோஷ்டியூர் ஒரு சிவகங்கை மாவட்டத்தில் மதகுபட்டி அருகே திருக்கோட்டியூர், திருப்பத்தூர் அருகேவும் அத்துணை பட்டாச்சாரியார்களும் அருமையாக திருநீர் பார்த்திருப்போம் நாம் மூன்று விரல்களால்.
உட்காந்துருக்கவள அதட்டாத.
இது நாமக்கட்டியால் நாமங்கள் இட்டு பெருமாளுக்கு அருமையாக அற்புதமாக அருமையான ஒரு கும்பாபிஷேகம். சப்ஸ்கிரைப் உடனே டச் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் அப்போ தான் அனுப்புகிற வீடியோக்கள் தொடர்ந்து வரும். அப்போ தான் போல் நீங்கள் ரொம்ப நல்லா இருப்பீங்க. நம்ம சிவபெருமானுக்கு அம்பாளுக்கெல்லாம் வெளியே அலங்காரம், முருகன் பிள்ளையார் அது இருக்க மாதிரி உள்ளே யாகசாலை உள்ளே பெருமாள், பள்ளிகொண்ட பெருமாள், சயன பெருமாள் அருமையாக பூ அலங்காரத்தால் அற்புதமாக கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. சொர்க்கலோகத்தில் நாம் நாராயணன் இருக்குமிடம், விஷ்ணு இருக்குமிடம், சொர்க்கலோகத்தில் இருப்பது போல் அடியார்கள் அனைவரும் நிறைய நகரத்தார்கள் வந்திருந்து அருமையான ஒரு சங்கல்பம், அமைதியான ஒரு திருக்கோட்டியூர் கும்பாபிஷேகம். ரொம்ப நாள் நாம் நினைத்திருந்தது நடந்தது. வித்தியாசமான அலங்காரங்கள், அற்புதம். நாம் நினைப்புகள் எப்பவுமே ஆழ்மனதில் நல் எண்ணங்கள், பாசிட்டிவ் திங்கிங் இருந்து கொண்டே இருந்தால் அந்த இடத்துக்கு இறைவன் நம்மளை தானாக அழைத்து சென்று விடுவான்.
புலம்ப வேண்டும், என்ன வேண்டுமோ புலம்ப வேண்டும். திருக்கோஷ்டியூர் கும்பாபிஷேகம் பார்க்க வேண்டும் என்று ஆழ்மனதில் நினைக்க வேண்டும். திரும்பி நாம் நினைத்து பார்த்தால் எப்படி போனோம், எப்படி பார்த்தோம் என்று ஆச்சரியமாக இருக்கும். அதே இறையருள் ஒவ்வொரு விஷயத்திலும் பொறுமை, நம்பிக்கை என்று நிறைய பேர் சொல்லுகிறார்கள். குரு குரு மகா மகார்கள், பாண்டிச்சேரி அன்னையோ சீரடி சாய்பாபாவோ அனைவருமே பொறுமை முதலில் வேண்டும். பொறுமையாக இருப்பவர்களிடம் நாம் மோதவே கூடாது. பொறுமையாக இருப்பவர்களிடம் மோதினால் அவர்கள் ஒன்றுமே ஆக மாட்டார்கள். மோதியவர்களுக்குத்தான் அதுவும் இறையருள் இருக்கையில் அதுவும் விலகிவிடும். அருமையான ஒரு திருக்கோஷ்டியூர் கோவில் கும்பாபிஷேகம். அற்புதமாக சந்நிதி எதிரே அருமையான யாகசாலை, அற்புதமான ஏற்பாடுகள், பிரம்மாண்டமான சிற்பங்கள், வியக்க வைக்கும் கொடிமரம், அங்கே நந்தியும் சிவனும் அற்புதமாக காட்சியளிப்பதும், பிரகாரத்தில் கருட பகவான் கம்பீரமாக காட்சியளிப்பதும், முன் சன்னிதானம் வித்தியாசமான அற்புதமான அலங்காரமான கோடிக்கணக்கான பேர் அமர்ந்திருக்கும் அருமையான ஒரு தரிசனம். ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. ஸ்ரீனிவாச கோவிந்தா, ஸ்ரீ வெங்கடேச கோவிந்தா, பக்தவச்சல கோவிந்தா, பரமதயாக்ரா கோவிந்தா, கோவிந்தா ஹரி கோவிந்தா, நந்த நந்தன கோவிந்தா, நந்தகுமார கோவிந்தா, ஸ்ரீராமானுஜ கோவிந்தா. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட நின்றோள் மணிவண்ணா நின் செவ்வடி செவ்விதிரு காப்பு அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வல மார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவாஜோதி வளத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சந்நியமும் பல்லாண்டே. பல்லாண்டென்று பவித்திரனை பரமேட்டியை சார்ங்கமென்னும் வெல்லாண்டான் தன்னை வில்லிபுத்தூர் விஸ்வசித்தன் விரும்பிய சொல் நல்லாண்டென்றும் நவின்றுரைப்பார் ஓம் நார நமோ நாராயண நாராயணவென்று. பல்லாண்டும் பரமாத்மனை சூழ்ந்திருந்தேத்துவர் பல்லாண்டே. வண்ணமாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் மண்ணு நாரணன் நம்பி பிறந்தனில் மின்னு நூல் விஸ்வசித்தன் விரித்த இப்பண்ணு பாடல் வலார்க்கு இல்லை பாவமே. சீதக்கடல் உள்ள அமுதத்தென்ன தேவகி கோதை குழலாள் யசோதைக்கு அந்த பேதை குழவி விடுத்து சுவைத்து உண்ணும் பாதக்கமலங்கள் காணீரே பவளவாயீர் வந்து காணீரே.
தன்முகச் சுட்டி தூங்க தூங்க தவழ்ந்து போய் பொன்முகச் சுட்டி கிண்கிணியார்ப்ப புழுதியில் அலைகின்றான் என் மகன் கோவிந்தன் கூத்தினை இளமாமதி அன்னுளவாயில் நீ இங்கே நோக்கிப்போ. தாழியில் வெண்ணெய் தடங்கையார விழுங்கி பேழை வயிறும் பிரான் கண்டான் உன்னை கோவுகின்றான் ஆழி கொண்டெரியும் ஐயோ பிள்ளைகான் வாழ உறுதியேல் மாமதி மகிழ்ந்தோடிவா. மாணிக்க கட்டி வைரம் இடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ண சிறு தொட்டில் பேணி உனக்கு பிரமன் வீடு தந்தான் மாணிக்கூறாலானே தானேலோ வையமழந்தானே தானேலோ. அற்புதமாக நாட்டிய குதிரைகள், அருமையான ஒரு தரிசனம். நாளை கும்பாபிஷேகத்திற்கு யாகசாலை கலசங்கள் கொண்டு செய்கை செல்கையில் பிரகாரமாக வருகையில் கஜமுகனும் வந்து அனைவருக்கும் ஆசீர்வாதம் அளிப்பான். அருமையாக அற்புதமாக இவ்வளவு அருகே நாம் கும்பாபிஷேகத்துக்கு கண்கொள்ளா காட்சி வீட்டில் இருந்தபடியே. அங்கு சென்றிருந்தால் கூட இவ்வளவு அருகே பார்க்க முடியாது. Appatha Anbudan சேனலில், கண்ணம்மையருள் சேனலில் தான் இவ்வளவு அருமையாக அருகே கும்பாபிஷேகத்தையும் சுவாமிக்கு தீபாராதனையும் இருந்த இடத்திலே நீங்கள் தரிசிக்க முடியும். தரிசிக்கும் பொழுது வேண்டியதை நினைத்து பாருங்கள், உடனே நடக்கும். ஆண் தாமதமான ஆண் பெண் பிள்ளைகளுக்கு மணமாலை, படித்த பிள்ளைகளுக்கு doctor seat, medical seat, engineering seat, படிப்பு முடித்த பிள்ளைகளுக்கு வெளிநாட்டில் வேலை. தாய் தகப்பன் பிள்ளைகளை ஆசீர்வாதித்து கொண்டே இருக்க வேண்டும். நாங்கள் நல்லா இருக்கோம் ஐயா, நீங்கள் நல்லா இருங்க. ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய, கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா, ஓம் நமோ நாராயணாய. பாருங்க, தீர்த்தம் நம்ம மேலே இருந்த இடத்துல தீர்த்தம் விழுது பாருங்க. அற்புதமாக தீர்த்தம் பாருங்க. மாயிலேயே எப்படி தரிசிக்கிறாங்க பாருங்க. நம்ம அங்கே சென்றிருந்தாக்களும் ஓடி ஓடி அந்த எஸ்கலேட்டரில் வந்து தீர்த்தம் தெளிப்பார்கள். ஹெலிகாப்டர் மாதிரி இருக்கிறதுல கொஞ்சோண்டு தீர்த்தத்தை போட்டு அருமையான பன்னீரால் தெளிப்பார்கள். நாம் இருந்த இடத்திலே தீர்த்தமும் தீபாராதனையும் அற்புத தரிசனம். வேண்டியதை நினைத்து பாருங்கள். சப்ஸ்கிரைப் உடனே டச் பண்ணுங்க. அப்போ தான் அப்போ தான் அனுப்புகிற வீடியோக்கள் தொடர்ந்து வரும். அருமையான ஒரு தரிசனம் பாருங்கள். திருக்கோஷ்டியூர் கும்பாபிஷேகம். இருந்த இடத்திலே தீர்த்தங்கள் தெளிக்க, தீபாராதனை கண்ணீர் தெளிக்க, கருட பகவான் மேலே பறக்க, அற்புதமான பட்டாச்சாரியார்கள், அருமையான அற்புதமான ஓம் நமோ நாராயணாய க தீபத்தை கண்ணில் ஒற்றிக்கொள்ளுங்கள். அருமையான ஒரு தரிசனம் பாருங்கள். நாலு திசைகளும் இறைவன் இருக்கும் இடமெல்லாம் எல்லா திசைகளிலும் அருமையான அருமையான சர்வீஸ், அருமையான சங்கல்பம், அருமையான அபிஷேகம்.